ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா பிரச்சார கூட்டம் நுவரெலியாவில் இன்று நடைபெற்றது.
මමයි සෞම්‍යමූර්ති තොණ්ඩමන් ඇමතිතුමයි
1978ஆம் ஆண்டு நானும் சௌமியமூர்த்தி தொண்டமானும் ஒரே நேரத்தில் அமைச்சர்களாக பதவியேற்றோம். அவரோடு இணைந்து நான் பெருந்தோட்ட பாடசாலைகளை அபிவிருத்தி செய்தேன். 1986ஆம் ஆண்டு எஞ்சிய இந்திய வம்சாவளி மக்களுக்கு வாக்குரிமையை பெற்றுக் கொடுத்தோம். 1994ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நாம் இருவரும் நுவரெலியாவுக்கு வந்து தோட்ட உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். அதன் பின்னர் வீட்டு உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். புதிய கிராமங்களையும் உருவாக்கினோம். அதனையடுத்து ஆறுமுகம் தொண்டமானுடன் இணைந்து எஞ்சியவர்களுக்கு பிரஜா உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். அதனை அடுத்து வஜ்ர அபேவர்தன உள்நாட்டலுவல்கள் அமைச்சராக இருக்கும் பொழுது இங்குள்ள பிரதேச செயலகங்களின் எண்ணிக்கையை அதிகரித்தோம். பின்னர் ஜீவன் தொண்டமான் அமைச்சருடன் இணைந்து பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தேன். பெருந்தோட்டங்களில் உள்ள முதியோருக்கு அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்கின்றோம். லயன் குடியிருப்புகளை கிராமங்களாக உருவாக்கி காணி உரிமையை பெற்றுக் கொடுப்போம். இலங்கை பிரஜைகள் என்ற வகையில் முழுமையாக அவர்களது உரிமைகளை அனுபவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். உரிமைய திட்டத்தில் காணி உறுதிகளை வழங்கியுள்ளோம். பெருந்தோட்டங்களில் அதனை செய்கின்றோம். இவ்வாறு 20 லட்சம் பேருக்கு காணி உரிமையை வழங்குவோம். நாம் பெருந்தோட்டங்களில் பெண்களை பலப்படுத்துவோம். ஒருபுறம் நாம் பொருளாதார புரட்சி ஏற்படுத்துகின்றோம், மறுபுறம் சமூக புரட்சி ஏற்படுத்துகின்றோம். அதே போன்று அரசியல் புரட்சியையும் ஏற்படுத்துகின்றோம். இலங்கையில் ஏற்படாத அமைதியான புரட்சியை நாம் ஏற்படுத்துவோம். பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்கான அதிகாரம் எனக்கு பாராளுமன்றத்தினால் கிடைத்தது. எனினும் மக்கள் ஆணை அல்ல. எனவே சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கான அந்த புரட்சியை மேற்கொள்ள தற்போது நான் மக்கள் ஆணையை கேட்கின்றேன்.
ජනතාවගේ වරම ඉල්ලන්නේ මේ විප්ලවය ඇති කළා හොඳ ජීවිතයක් ඔබට දෙන්න.
கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவருக்கு மேல எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா தலைமத்துவம் அவர்கிட்ட கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து மலையக மக்களை பத்தி ஒரு விஷயம் கூட தெரியாம எதுக்கு எடுத்தாலும் நான் 2500 ரூபா கொடுக்கிறேன், சிறு தோட்ட உரிமையாளராகிற 50 ரூபா கொடுக்க வக்கீல் இதுல என்ன 2500 ரூபா? இன்னைக்கு வந்து அதுக்கு வால் பிடிக்கிறதுக்கு சில பேர். நான் வந்து மலையகத்தை ஒன்றிணைந்து கொண்டு போகணும்னு தான் நினைச்சிருக்கேனே தவிர பிரிச்சு ஆளணும்னு நினைக்கிறேன். மக்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு முதலிடம் கொடுத்திருக்கோம். நீங்க வீடு கட்டணும்னு சொன்னீங்க, வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கோம். காணி உரிமை சம்பந்தமா பேசிட்டு இருக்கோம். அஸ்வசுமா கிடைச்சிருக்கு மக்களுக்கு. அது எல்லாம் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட இருந்து வாங்கிட்டு அவரை நம்ம வந்து அவரை முதுகுல குத்தி ஆகணுமா?
நாளைக்கு மக்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. எதுக்கு எடுத்தாலும் மேடையில வந்து சொல்லுவாங்க, நாங்க பிராதேச சபைகளை பிரிச்சு கொடுத்தோம், நாங்க வந்து பிராதேச இல்லங்களை உருவாக்கணும். உருவாக்குனது நீங்க கிடையாது, பிரதேச சபைகளை அமைச்சது நீங்க கிடையாது. நாட்டின் ஜனாதிபதி அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். 1700 ரூபாய் சம்பளத்தை நாங்க சொன்னோம். 1350 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை நாங்க இன்னைக்கு வாங்கி கொடுத்திருக்கோம். 450 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை அதிகரிச்ச எங்களுக்கு 350 ரூபாய் அதிகரிச்சு கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு சொல்லணும் என்னன்னா, உங்களோட சம்பள பிரச்சனை. நீங்க எல்லாம் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட சம்பளம். இந்த இருக்குது 1350 ரூபாயோட கேசட். இந்த 1350 ரூபா உங்களோட அடிப்படை சம்பளம். அத்தனை கம்பெனிக்காரங்களும் ஏத்துக்கிட்ட சம்பளம். இதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்த 350 ரூபாவும் காங்கிரஸோட பொறுப்பு வாங்கி கொடுக்கறதுக்கு. இந்த இருக்கிற லயன் காம்பரா வீடுகள் கட்டப்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்குது. அது முழுமையா கட்டுற வரைக்கும் இருக்கிற லயன் காம்பரா உடைச்சி தட்டு வச்ச வீடு நம்ம கட்டலாம், டைல்ஸ் பதிக்கலாம், கிச்சனை கட்டலாம், டாய்லெட்டை கட்டலாம், ஜன்னலை லெப்டை ரைட்டை வைக்கலாம், முன்னாடி இருக்க கதவை பின்னாடி வைக்கலாம். அதுக்கு ஜனாதிபதி கேட்டிருக்கோம், ஜனாதிபதி அதுக்கு ஓகேன்னாரு. எனக்கு டெய்லி ஃபோன் பண்றாங்க, நீங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வேற யாருக்கும் ஆதரவு கொடுக்க போறீங்களா, கொடுக்க போறீங்களா, கொடுக்க போறீங்களா? எப்பா காங்கிரஸ் வந்து ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா அந்த முடிவுல இருந்து நாம என்னைக்குமே மாறுறது கிடையாது. அதே முடிவு தான் இறுதி வரைக்கும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சிலிண்டர் சின்னத்துல வெற்றி பெற வைக்கிறது தான் காங்கிரஸோட முடிவு. அந்த முடிவுல நாங்க யாரும் மாற போறதில்லை.
இந்த தேர்தலிலே ஒரு வருட காலத்திலே நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மலையகத்துக்கு மாத்திரமல்ல முழு நாட்டுக்குமே பாரிய சேவையாற்றிய ஒரு நாட்டின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த ரணில் விக்ரமசிங்கக்கு மலையகம் மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கு தென்பகுதி எந்த பகுதிக்கு சென்றாலும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்தான் மக்களுடைய எதிர்ப்பு. அன்புக்குரிய சகோதரர்களே, 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் 5 வருடத்துக்கு ஜனாதிபதியாக.